நான் வளர்த்தேன், நான் ஒரு நாய் வளர்த்தேன். இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். நான் வளர்த்தேன், வளர்க்கறது அப்படிங்கிறது நம்ம ஒரு விஷயத்த குழந்தையிலேருந்து லவ் அண்ட் கேர் ஷோ பண்ணி வளர்க்கறதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல ரெய்ஸ்ங்கிற வேர்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் வளர்த்தேன் பாஸ்ட்ல இருக்கிறதுனால ஐ ரெய்ஸ்ட். அடுத்து நான் ஒரு நாய் வளர்த்தேன். மறுபடியும் நான் வளர்த்தேங்கிறது ஐ ரெய்ஸ்ட். என்ன வளர்த்தாங்க? ஒரு நாய் வளர்த்தாங்க. So a dog. இப்போ நாய்ங்கிறது ஒரு செல்ல பிராணி இல்லையா? ஸோ அதனால நம்ம இங்கே பெட்டுங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். So I raised a pet dog. இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸை யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.
Hello all. நம்மள நிறைய பேருக்கு செட் அண்ட் டோல் இந்த ரெண்டு வேர்ட்ஸ் எங்கே யூஸ் பண்ணுங்கிற கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை எங்கே யூஸ் பண்ணுறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். செட் இது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு சென்டென்ஸில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணலைன்னா அந்த இடத்துல நம்ம செட் யூஸ் பண்ணுவோம். அதே இன்ஃபர்மேஷன் யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா அந்த இடத்துல நம்ம டோல் யூஸ் பண்ணுவோம். For example, I dash to I dash he was sick. இந்த இடத்துல he was sick அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லப்பட்டிருக்கு, பட் அது யாருக்கு சொல்லப்பட்டிருக்குங்கிறத மென்ஷன் பண்ணலை. ஸோ இந்த இடத்துல நான் செட் யூஸ் பண்ணுவேன். I said he was sick. இதே சென்டென்ஸை நம்ம இன்னொரு மாதிரி பார்க்கலாம். I dash he was sick to her mother. இந்த இடத்துல he was sick அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் அவங்களோட அம்மாவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல the information has been passed to the receiver. So இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னா I told he was sick to her mother அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். இதுதான் செட் அண்ட் டோல் இந்த ரெண்டு வேர்ட்குள்ள difference.
English Cafe. We present you the perfect English.
Welcome to English Cafe. இன்னைக்கு நம்ம காமனாக மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்ணுற சில english வேர்ட்ஸ் அதோட கரெக்ட் ப்ரொனவுன்சியேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வேர்டை நம்ம சிச்சுவேஷன்னு சொல்லுவோம். ஆனால் இது சிச்சுவேஷன் இல்லை, சிச்சுவேஷன். அண்ட் இந்த வேர்டை நம்ம டெப்ட் அப்படின்னு சொல்லுவோம். It's not dept, it's debt. அப்புறம் இந்த வேர்டை நம்ம கப்பர்ட் அப்படின்னு சொல்லுவோம். It's not cupboard, it's cupboard. And இந்த வேர்டை மிஸ்சீவியஸ் அப்படின்னு சொல்லுவோம். It's not mischievous, it's mischievous. Thank you.
English Cafe. We present you the perfect English.
Let us go through prepositions today. I have a cup with a ball. The ball is in the cup. The ball is on the cup. I place the ball under the cup. I hold the ball above the cup. The cup is below the ball. I throw the ball into the cup. I throw the ball over the cup. The ball Is between the cups. Thank you.
English Cafe. We present you the perfect English.